அந்த பொண்ணு கவிதாவோட வயித்தெரிச்சலுக்கு ஆளாக்கி அந்த குடும்பத்துக்கிட்டையும் அசிங்கப்பட்டு ஏமா ஏமா இப்படி எல்லாம் பண்ணீங்க? இப்பதான் வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு சிவா சாருக்கு பழசெல்லாம் ஞாபகம் வர ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா என் மேல நம்பிக்கை வச்சு என் மேல பாசம் காட்ட ஆரம்பிச்சாரு. ஆனா அது எல்லாத்துலயும் இப்ப குழி தோண்டி புதைச்சிட்டீங்களேம்மா. இனிமே இனிமே நான் எப்படிம்மா அவர் முகத்துல நான் முழிப்பேன்? இனி உடைஞ்சு போன நம்பிக்கைய நான் எப்படிம்மா ஒட்ட வைப்பேன்? காயத்ரி வாழ்க்கை நல்லா இருக்கணும் நீங்க ஆசைப்பட்டதுல தப்பு இல்ல. ஆனா அதுக்காக இந்த சக்தியோட வாழ்க்கையை அழிக்கணும்னு உங்களுக்கு எப்படிம்மா மனசு வந்துச்சு?
நாம பெத்த பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணேன்னு சொன்னியே, இப்ப நம்ம சக்தியோட வாழ்க்கைய கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? அப்படி யோசிச்சு பார்த்திருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருப்பியா? இது எதுக்காவது உங்ககிட்ட நியாயமான பதில் இருக்கா? உன் கூட இவ்வளவு வருஷம் குடும்பம் நடத்தினதுக்காக நான் வெக்கப்படுறேன். வார்த்தைக்கு வார்த்தை எனக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ண மாதிரி பேசுறியே, நான் உனக்காக என் வாழ்க்கையை தியாகம் பண்ணிருக்கேன்டி. ஆனா அதெல்லாம் உன் கண்ணுக்கு பெருசா தெரியலல்ல. நான் கஷ்டப்பட்டேன், ஆனா நான் என்னைக்காவது உங்களை கஷ்டப்படுத்தி பார்த்திருக்கேனா? முடிஞ்ச அளவுக்கு என்னால என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நீ பண்ண காரியத்துக்கு ரொம்ப வருத்தப்படுவடி.
இப்ப கூட ஒண்ணும் இல்லம்மா, எல்லாத்தையும் விட்டுட்டு அப்பா பேச்ச கேளு, அதான் உங்களுக்கு நல்லது.
நீ வாய மூடு. உனக்கு ஒரு கல்யாணம் ஆகி உனக்கு ஒரு பொண்ணு இருந்து அந்த பொண்ணு கல்யாண வயசு வரும்போது நான் ஏன் இப்படி பண்ணேன்னு அப்ப யோசிச்சு பாப்ப. சும்மா ஆளாளுக்கு கேள்வி கேட்டு நாட்டமா பண்றீங்களா?
கல்யாணி, நீ எதுவும் பேசாதம்மா. ஏன்னா இப்ப இவகிட்ட நம்ம என்ன உண்மையை சொன்னாலும் இவ தலைக்கு ஏறாது. இவ ரொம்ப பேராசக்காரியா மாறிட்டா. இப்படி ஒரு கேவலமான எண்ணம் இருக்கிறவ கூட என்னால இனிமே வாழவே முடியாது. பணத்துக்காக என்ன வேணும்னா பண்ண துணிஞ்சிட்ட. தூங்குறப்ப எங்க தலையில கல்ல தூக்கி போட்டு எங்களை கொன்னாலும் கொன்னுடுவடி.
அப்படி கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டா இத்தனை வருஷம் காத்திருக்கணும்னு அவசியம் இல்ல. எப்பவோ கொன்னு முடிச்சு எப்படி வேணா வாழ்ந்திருப்பனே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் ஞாபகம் வச்சுக்குங்க. ஒரு பொண்ணு தப்பு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த உலகத்துல யார் நினைச்சாலும் அதை தடுக்கவே முடியாது. அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
இங்க பாரியா, எந்த வீட்ல என் பொண்ண அடிச்சு துரத்துனாங்களோ அதே வீட்ல என் பொண்ண மகாராணி மாதிரி வாழ வைக்கல. என் பேரு லட்சுமி இல்லையா? ஏ காயத்ரி, உனக்காக தானே நான் எல்லாத்தையும் பண்ணேன். அது உனக்கு நல்லா தெரியும். உனக்கு உண்மையிலேயே நான் பண்ணது சரின்னு தோணுச்சுன்னா, இந்த அம்மா மேல நம்பிக்கை இருந்தா என் கூட கிளம்பி வா. இல்ல நான் செஞ்சது தப்புன்னு தோணுச்சுன்னா நீ இவங்க கூடவே இருந்து உன் வாழ்க்கையை நாசமாக்கிக்கோ. வாடி.
ஏய் நில்லு.